கண்காட்சிக்கு வந்திருக்கோம்.
கூட்டம் பயங்கரமா இருக்குடா.
செம கூட்டமாக இருக்குது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல்ல, இப்போ ஃபுல்லாக ஃபிஷ்ஷாக தான் இருக்குது. அது புலி, டைகர் ஃபிஷ்ஷு, அது கோல்டு ஃபிஷ்ஷு.
சூப்பரா இருக்குல்ல?
ஃபிஷ்ஷுக்கு ட பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க வேறு கோல்டு ஃபிஷ்ஷு. ஆ அப்படியே அங்கே இது பாரு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பூரா ஸ்டார்டிங்கில் ஃபிஷ்ஷாக தான் வச்சுருக்காங்க. இது ஒரு ஃபிஷ்ஷு, இது ஒரு பிங்க் கலர் ஃபிஷ்ஷு, பிங்க் கலரில் இருக்குது.
பிங்க் கலர்ல இருக்கு.
அதான் பிங்க் கலரில் இருக்குது ஃபிஷ்ஷு.
பிங்க் கலர்ல இருக்குல்ல?
இது கலர் அடித்து வச்சுருப்பாங்க போல். பாரு, இதுதான் ஒரிஜினல் கலராக இருக்கும். இது ப்ளூ கலர் ஃபிஷ்ஷு, அது மஞ்சள் கலரு. அது பாரு, அது ஷார்க் மாதிரி ஒன்று. அந்த ஃபிஷ்ஷு ரேட்டை கூட, அது மூவாயிரரூவா நாலாயிரரூவா ஃபிஷ்ஷு. பெருசானா ரேட்டு குறைஞ்சிரும். அந்தா அதனால சரி க்ரௌடாக இருந்துச்சு. ஒரு வழியாக உள்ளே வந்துட்டோம். சும்மா ஃபோட்டோ எடுக்கிற இடம் தான் ஃபுல்லாகவே இருக்குது. இந்தா ஃபோட்டோ எடுக்கிற இடம் ஆல்ரெடி போனதுலேயே பார்த்துருக்கோம். ஆனால் உள்ளே இன்னைக்கு பஜார் மணிக்கு ஒரு செட்டப் இருக்குது. குற்றாலத்துக்குள்ளே போனோம்னா ஒரு பஜார் செட்டப் இருக்க மணிக்கு ஒரு செட்டப் இருக்குது உள்ளே. ரித்து குஷியாக இருக்கான், குஷியாக இருக்கான். அம்மாவை கூப்பிட்டு வந்தாச்சு. இந்தா ஓகேவா தான் இருக்குது. ஃபுல்லாக கேர்ள்ஸுக்கு தேவையான ஐட்டமாக இருக்குது. வா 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 அப்படியே மூணாப்பில் வந்துடே.
இதுதான் ஒண்ணு எனக்கு ஒண்ணு வேணும்.
பூரா வாங்கி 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 போட்டுக்கிறது ஒன்றும் எடுக்க மாட்டேக்கான்.
டூர் போகும்போது. இந்தா இது மட்டும் டூர் போகும்போது வேணும்.
வாங்குவோம். இதோ ஃபுல்லாக இதெல்லாம் அப்பளம், அப்பளம் வெரைட்டி அப்பளம்னா
பெருஞ்சீரகம்.
மிட்டாயி பூரா அப்பளம். இது கோயம்புத்தூரில் இருக்கும்போதே கோயம்புத்தூரில் நாங்கள் சண்டே மார்க்கெட் போகும்போது இந்த அப்பளத்தெல்லாம் பார்த்தாச்சு. சரியா?
பழைய
கேம் நிறையா வச்சுருக்காங்க. ஓல்டு மெமரி சாக்லேட்ஸும் இருக்குது. நைன்டிஸ் கிட்ஸுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நைன்டிஸ் கிட்ஸுக்கு தெரியும். மம்மி டேடி எல்லாமே நல்லா இருக்குது. பழைய விளையாட்டு ஜாமான் பொருளாக தான் இருக்குது. இது என்னது? பூரா வீட்டுக்கு தேவையான இடத்த பார்த்தோம்னா இவ விட மாட்டுக்கா, மேக்கப் ஐட்டத்தை பார்த்தா அவ விட மாட்டுக்கா. சரி வாங்க வந்து பார்த்துக்கலாமா? வந்து அதில் போய் பார்ப்போம் என்னென்னு. ஆனால் கூட்டம் பயங்கர கூட்டமாக இருக்குது. பாருங்க, ஏதோ டீ நகருக்குள்ளே நுழைஞ்ச மணிக்கு போகிற கூட்டம். இது என்ன விஆரு இந்தா அப்புறம் அது ஏதோ பியூட்டி பார்லர் மணிக்கு இருக்குது. ஸோ இதுவும் அந்த கடையோட சேர்ந்தது தான் போல். இந்த ஸ்னோக்கு போகலாமா?
மாட்டிக்கோ.
ஸோ ரைடு இல்லையா அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க, நிறைய பேர் கே பார்த்துட்டு இருப்பீங்க. எல்லா ரைடும் அங்கனக்குள்ளே இருக்குது. இன்னும் அதுக்குள்ளே போகவே இல்லை. ஏன்
நான் எங்கேயும் வரமாட்டேன், பேசாம இரு.
ரைடு வராண்டி தானே. இப்போ அங்கிட்டு பலூனை பார்த்தோம்னா விட மாட்டான். வேறு ஒரே பலூன், சின்ன குழந்தைங்க விளையாடுற ஐட்டமாக தான் இருக்குது. ஆ சரி, ஸ்னோக்குள்ளே போயிட்டு வரலான்னு ஒரு ஐடியா இருக்குது, போயிட்டு வரலாமா? அது ஏ வா லூசு, நல்லா இருக்கும். பேய் வீடு கிடையாது இது, பேய் வீடு கிடையாது. நான் ஸ்னோக்கு கூப்பிட்டுக்கு போவேன்னு நினச்சிட்டா ஸ்னோக்கு போகிறோம் நம்ம. இங்கே இருக்கு குதிரை. பேய் பேய் வா போகலாம். இதுவும் பேய் தான் தான், அது வேற பேய், இது வேற பேய்.
போ, நான் வரல போ.
உள்ள போயிட்டு வருவோம் வா. பேய் வேண்டியதான்.
உள்ள ஆள் இல்ல, போலாம்ல.
ஆள் இல்லையா? உள்ள போறதுக்கு தான் வெயிட்டிங்கு. டிக்கெட்டுக்கு ஆ மூணு. என்ன சுபா போ, மெதுவா போ. நீ அவனை கையில தரியா? ஸ்னோ ஸ்னோ வேற லெவல். அவ்வளோ பயங்கரமாக இல்லை, ஓகே தான்.
மருத்துவமனைகளில் பயிற்சி, அனைத்து சிறப்பு அம்சங்களுடன் கூடிய மருத்துவமனைகளில் வேலைவாய்ப்பு.
நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டோம் உள்ளே.
Devendar Physiotherapy College, affiliated to the Tamil Nadu Medical University, Thoothukudi Main Road, Ariyakulam, Tirunelveli.
கொஞ்சம் லேட்டாக போயிருந்தோம்னா கூட ஸ்னோவாக இருந்திருக்கும் உள்ளே. சரி,
For contact nine four eight six nine seven four two zero two or zero four six two two five two one five four six.
So சாப்பிட்றதுக்கு இடத்த பாருங்க.
Guaranteed guaranteed entertainment. நம்ம G K Fun World, Tenkasi Madurai Road, Kuttikal Valasai, Tenkasi.
ஏ அப்பா கூட்டமாக தான் இருக்குது. யாரு? துபாய் அப்பளம் போடுதாங்க. நிறையா இருக்குது, நிறையா இருக்கு குழந்தைங்க விளையாடுறதுக்கு. மாமா வந்ததுக்கு அப்புறம் தான் அதில் போனோம். அது வரைக்கும் எந்த ரைட்லேயும் போக முடியாது. அருள் வரமாட்டேன்ட்டான். நல்லா தான் இருக்கு. பால் கேம்ஸ், பால் கேம்ஸ் போகலாம். பால் கேம்ஸ், பால் கேம்ஸ் வந்து அங்கனக்குள்ளே இருக்கு பாரு.
எங்க?
அந்த அந்த இருக்கா பால் கேம்ஸ், அது போவோம். ஒரு புது ஆறு
யார் அண்ணனா? ஐயோ,
சூப்பராக இருக்கும்டி. வா நீ, நானு, அருள், மாமா, நாலு பேர் அதில் போகிறோம்.
நான்லாம் வரல. நீங்க நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நாளைக்கு நீ வந்து போய்க்கோ. அருள் கூட வரலப்பா.
போகிறோம் நாளைக்கு வீடியோ எடுத்து போடுறோம். இப்போ குழந்தைங்களுக்கு தான் நிறைய இருக்கு. பசங்களுக்கு இருக்கோ இல்லையா, குழந்தைங்களுக்கு நிறைய வச்சுருக்காங்க உள்ள, அங்கே அங்கேயும் வச்சுருக்காங்க. இந்த அதில் போனதா அந்த சுற்றி சுற்றி வருதுல, அதில் போனா நீ அந்த அந்த நல்லா இருக்கு. இது தா அந்த இருக்கா, இது தலை சுத்தும், ரொம்ப தலை சுத்தும். அப்படியே தலக்கு மலக்கு தலக்கு மலக்குன்னு சுத்தும்.
நம்ம ஒண்டர்லா போயிட்டு கஷ்டப்பட்டதே ஒண்டர்லா போயிட்டு எப்பா சாமி.
இங்க ஆமாம், ஒண்டர்லா போனோம். பட் அங்கே வீடியோ எடுக்கலை, நாங்கள் நாங்களாவே போனோம். அதனால் அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. ஓகே அம்மா வா போவோம். சூப்பராக இருக்கும்டி, அதான் போவோம்.
பார்க்க சூப்பரா தான் இருக்கு. ஆனா நான் வரல. தயவு செஞ்சு நீ என்ன கூப்பிடாத.
நான் வந்து ஆடிதா பசங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு நான் பட்டாங்க எனக்கு வந்து
வாங்க போகலாம். ரைடு அங்கே சீசா கொலாமஸு. இது போகுமாடி?
அது கத்த ஆரம்பிச்சிட்டான்.
இது போகுமா?
என்ன பாப்பா சுந்தரு, இன்னைக்கு அவன் அண்ணி
நல்லா நல்லா இருக்கு. ஆ
அவன் அண்ணி வந்த பிறகு நாளைக்கு வருவான்.
நம்ம சும்மா சுற்றி பார்க்க வந்தோம், எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காண்டி. ஸோ அருளெல்லாம் வந்ததுக்கப்புறமா ஃபேமிலியாக வந்து வீடியோ எடுக்க வேண்டியதுதான். அண்ணா என்ன மேலேயே பார்த்தாரா? எவ்வளோ தூரம் போகும் பார்த்தியோ? கம்மியாக தான் போகும். இங்கே பாரு, சின்ன குழந்தைங்க உட்காந்து போகிற மணிக்கு. இங்கே அங்கே அங்கே ஒரு கை குழந்தைய வச்சுட்டு ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க பாரு.
அங்கதான் போனேன் நான்.
இங்கே ஒன்று இருக்குது அதே மணிக்கு. ஸோ அது சின்ன குழந்தைங்க விளையாடுறது போல். நானும் ஏதோ பெரிய பசங்களாம் விளையாடுறதுன்னு நினச்சேன். தரமாக இருக்குது. நாளைக்கு வந்து செய்க செய்வோம். என்ன பார்ப்போம்.
நாலு நீ
இன்றைக்கே விளையாண்டாலும் விளையாடுவேன், ஆசையாக தான் இருக்கும்.
விளாட்னா விளாடுடா.
பார்க்கலாம். ரித்துக்கு பொம்மை பார்க்கலாம்.
ஸோ இது விளாட போறாரு சாரு.
அப்புறம் ஒரு நிமிஷம். ஆ
என்னடா செமையா அடிக்கிற?
குட். ஆஹா, ஃபுல்லா அஞ்சு அஞ்சுமே கிளியர் பண்ணி. இப்போ ஆர்ச்சரியில வந்து கரெக்டா அந்த டாட், நான் சென்டர்ல
போச்சு.
மிஸ் ஆயிடுச்சு, மிஸ் ஆயிடுச்சு. எடு எடு, நல்லா தாள். லைட்டாக மிஸ் ஆயிடுச்சு.
ஏன்
எடுத்தியா?
எடுத்து
எடுப்போம் எடுப்போம்.
ஏன் மிஸ் ஆகுது?
கடைசி ஒரு சான்ஸு. எந்த பலூன் அடிக்கணும்னு சொல்லி அடிப்போம். எந்த பலூன் அடிக்கணும்?
அந்த ப்ளூ, அந்த ப்ளூ
எந்த ப்ளூ? மேலே இருக்க ப்ளூவா? அந்த ரெண்டாவது ப்ளூவா?
சூப்பர். போச்சா? ஒன்றும் இல்லையா?
அவ்வளோதான்.
பை மெதுவா போடுறா, மெதுவா போடணும். அது அவ்வளோதானா?
அது எவ்வளோ லாங்கில் வருது.
ஆறு பால் கிடையாதா?
அவ்வளோதான், மூணு பால், மூணு பால் ட்ரை இல்லவா அந்த இது பார்க்கணும்.
மூணு பால் தானா?
ஸோ kankaachiக்கு போயிட்டு வந்தாச்சு. அதுக்கடுத்து வீடியோவே எடுக்கலை. தம்பி ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான். ஸோ ஆட்டோ வர்றதுக்காண்டி வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா வந்தோம். வந்துட்டு இப்போ காலையில் ஆகிட்டு தூங்கி எழுந்திரிச்சு டயர்ட் ஆகிட்டு, எனக்கு வேறு லைட்டாக காய்ச்சல் இருக்குது. ஸோ லேட்டாக தான் எழுந்திரிச்சு. எல்லோரும் வேலை பார்த்துட்ருக்காங்க வீட்டில். ஓகே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட சந்திப்போம். பாய்.